வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. modi ஆளுநர் சந்திப்பு, இந்த சந்திப்பின் முக்கியத்துவம் என்ன? ஏன்னா பத்தாம் பொதுவாக ஆளுநர் வந்து பிரதமரை சந்தித்தேன் மரியாதை நிமித்தமாக அப்படின்னு பேசிட்டு விட்டுட்டார். அதுக்கப்புறம் பாராளுமன்ற துறை அமைச்சர் அவரை அமித்ஷா இவர்களெல்லாம் சந்திக்க போகிறதா பிளான். ஏன் இந்த திட்டம்? ஏன்னா எல்லாரும் பிரதமர் வந்து மூன்றாவது தடவையாக பதவியேற்றார், அதனால் எல்லாரும் போய் சந்திக்கிறாங்க, இவரும் போய் சந்திக்கிறாரு அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இதில் வந்து அரசியல் இல்லாமல் இருக்காதில்லை. இன்றைக்கி தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையிலேருந்து பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயம் மரணம், அண்ணாமலையுடைய பேச்சு, எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, ஆளுநருக்கு கொடுக்கப்பட்ட என்னென்ன பண்ணணும். ஏன்னா மேலிடம் சொன்னால் ஆளுநர் கேட்பார். சில சமயம் ரொம்ப கேட்டு ரொம்ப இவரே ஏதாவது ஒன்று பண்ணி நிறையா விஷயம் மாட்டின வரலாறுலாம் உண்டு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நல்லா பாருங்கள், தேர்தலுக்கு முன்புலேருந்து இது வரைக்கும் ஆளுநர் பெருசாக எந்த ஒரு ஒரு கான்ட்ரவர்சியிலும் போக மாட்டார். ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசும்போது கூட காமராஜர் ஆட்சி காலம் பொற்காலம், அன்னைக்கு வந்து கல்விக்காக செலவிட்டாங்கன்னு அப்படியே மேலோட்டமாக தான் போகிற வழிய திமுக மீது ஒரு கடுமையான முதலெல்லாம் பண்ணுவார்ல, அந்த மாதிரி எதுவும் பண்ணல. அப்போ மேலிடத்திலேருந்து இதை உத்தரவு வந்திருக்குது, பார்த்துக்கோங்கன்ட்டு. இப்போ கிடைக்கிற தகவல் வாயை கொடுத்து மாட்டிக்காதீங்க. ஏன்னா இன்றைக்கி அவர்களுக்கு டெல்லியிலேருந்து வரக்கூடிய தகவல், அவங்களுக்கும் இன்டெலிஜென்ஸில் இருக்கலாம், அவங்களுக்கும் அந்த தகவல் கண்டிப்பாக திமுக வந்து ஏதாவது ஒன்று பண்ணிங்கன்னா இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே வழக்கு நிறையா நிலுவையில் இருக்கும்போது ஆனந்த போஸ் மாதிரி போக போகிறாங்க அப்படின்னு கிடைச்ச தகவலால் இன்றைக்கி ஆளுநர் தரப்பு அரண்டு போயிருக்குன்னே சொல்கிறாங்க. தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா ஆளுநர் அவர்களை எதிர்த்தா தமிழ்நாட்டில் வாக்கு வாங்கலாம் அப்படிங்கிறது திமுகவுக்கும் தெரியும், எல்லா மக்களுக்கும் தெரியும். ஆனால் இன்றைக்கி அதிமுக எதிர்க்க முடியாத நிலைமையில் இருக்குது. இதை திமுக அழகாக பயன்படுத்தி கொண்டிருந்தது கடந்த காலத்தில். இனிமேல் அது இன்னும் வேகப்படுத்தப்படும் அப்படின்னு தகவல். ஏன்னா குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு ஆளுநரை எதிர்த்து இன்னைக்கு மம்தா பானர்ஜி வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போயிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட பெண்ணை வரைக்கும் வைக்க கேஸ் கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே ஆரிஃப் முகமது கான் அமைதியாட்டார், நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் மேலிடத்தில் சொன்ன விஷயம். modi அங்கே மேலேருந்து யாரும் பேசாதீங்கப்பா, பேசினா சிக்கலாக வந்துடும்ட்டு எல்லா ஆளுநர்களும் பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் அமைதியாக இருப்பாங்க. சரி, இவர்கள் எப்போ வேகம் எடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே தொடர்ந்து சொன்ன மாதிரி தான். இன்றைக்கி வந்து அதானி திமுக தரப்பு சந்திப்பு நிறைய விஷயம் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது திமுகவை பகைத்து கொள்வதற்கு பிஜேபி விரும்பாது. எது வரைக்கும் விரும்பாது? மூணு மாநில தேர்தல் வருது, அதுவரை கண்டிப்பாக ஒன்றுன்னு பேச ஆளுநர் இப்பயே சொல்கிறோம், ஆளுநர் கண்டிப்பாக பேச மாட்டார். டெல்லியிலிருந்து வரக்கூடிய தகவலை தான். ஆளுநருக்கு மேலிடத்திலிருந்து அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டிருக்கிறது, தேவையில்லாமல் ரொம்ப நீங்கள் அரசுக்கிட்ட மோதல் போக்கு கடைபிடிக்காதீங்க இப்போதைக்கு. இப்போதைக்குன்னா மேலிடத்தில் சொன்னோன்னு செய்வார். சரி, திமுக எப்படி பார்க்குது? ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி திமுக எல்லா விஷயங்களும் பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்களாம். இப்போ அந்த விஷயம் எப்படி கசிந்தது அப்படிங்கிறது திமுக தரப்பு கொஞ்சம் யோசிக்கிறாங்க. திமுக ஆளுநர் ஏதாவது பண்ணுனா கண்டிப்பாக அவர்கள் பெரிய அளவுக்கு அந்த அந்த விஷயத்தை மேல் முன்னெடுக்க போகிறாங்கங்கிறது தகவல் தெரிஞ்சுதான் டெல்லி மேலிடம் ஆளுநரை எச்சரிக்குது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இனிமேல் ஆளுநர் ரொம்ப இந்த அரசாங்கம் ரொம்ப மோசம், இந்த அரசாங்கத்தில் ஏதாவது ரொம்ப குறிப்பிட்டு இந்த அரசாங்கத்தை டேமேஜ் பண்ணுற மாதிரி பேசுனா ஏற்கனவே இருக்கிற மாதிரி இந்த முற்றுகை போராட்டத்திலேருந்து அது சட்ட ரீதியாக எல்லாம் செயல்பட அவங்கவுங்க மற்ற ஆளை வச்சு பண்ணுறதுக்கு திமுக ரெடியாக இருக்காங்க. இன்னும் குறிப்பாக ஏற்கனவே சொன்ன மாதிரி சட்டமன்ற சட்டமன்றத்தில் ஆளுநர் மாளிகைக்கு கொடுக்கப்பட்ட அமௌண்ட் இவ்வளோ தான் கொடுக்கணும், அதிமுக காலத்தில் இவ்வளோ கொடுக்கப்பட்டது, நாங்கள் வந்து கொடுத்தோம், அந்த கொடுப்பதற்கு கணக்கு இது வரைக்கும் கொடுக்கல. இன்னும் குறிப்பாக ஆளுநர் மாளிகையில் இருக்கக்கூடிய அதிகாரி அண்மையில் மாற்றப்பட்டார். இப்படி பல விஷயங்களை தூசி தட்டி ஒரு ஃபைலாகவே போட்டு ptr ஏற்கனவே நிறையா வந்தது, அது இருக்குது. அதை இப்போ வந்து நீதிமன்றத்தில் கொடுப்பதற்கு தமிழ்நாடு அரசு தயாராகிடுச்சு. ஆளுநர் தமிழ்நாட்டுக்கு என்னென்ன பண்ணார், இவர் வந்து எத்தனை கோப்புகளை வச்சுருந்தார், மேலும் சொல்லி இன்னும் ரெண்டு மூணு விஷயம் இருக்குது போல, அது எதுக்கும் அனுமதி கொடுக்கல. அதனால் இனிமேல் ஆளுநர் திமுக அரசுக்கான மோதல் போக்கு ஒரு நாலு மாதத்துக்கு இருக்காது, மூணு மாநில தேர்தல் வரைக்கும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தகவல் நேற்று அறிவுறுத்தப்பட்டது. ஒன்று. இன்னொன்று, ராஜு அவர்களை போய் நம்ம ஆளுநர் சந்திப்பதா பிளானா, அவர் அது வந்து சந்திக்கலை. அநேகமாக இந்த இதில் வந்து சந்திப்பதற்கான வாய்ப்பு இல்லைங்கிறாங்க. ஏன்னா போன தடவை செந்தில் பாலாஜி அவர்களை வந்து டிஸ்மிஸ் பண்ணணும்னு ஆளுநர் சொல்லி அது பெரிய விவாதமாகி ஆளுநர் மறுபடி வித்ரா வாங்கினார். ராஜு அவர்கள் சொல்லி பண்ணாரா சொல்லாமல் பண்ணாரான்னு இது வரைக்கும் தெரியல. ஆனால் அங்கிருந்து வரக்கூடிய தகவல் ராஜு அவர்கள் சொல்லவே இல்லை, அவர் மெயில் போட்டிருக்காரு, அவர் பதிலே சொல்ல இவரே ஒன்று பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் தகவல். அமித்ஷா தரப்பில் இருந்தும், ஏன்னா நேற்றுவே modi அவர்களை சந்திக்கிறார், ஏற்கனவே உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூட இவர் ஆளுநர் மேலே கொஞ்சம் அப்படி திருப்தியாக இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு போய் அண்ணாமலை போய் மேலே சொல்லியிருக்காரு, நாங்கள் நாம் பண்ண வேண்டிய வேலை அவர் பண்ணிகிட்டு இருக்காருங்க அரசியல். ஏன்னா அண்ணாமலையா ஆளுநரான்னு பார்த்தா டெல்லி மேலிடம் அண்ணாமலை தான். இன்றைக்கி அண்ணாமலை போயிட்டு இருக்க காலம் அதுதான் சிக்கல். அண்ணாமலை டெல்லி வெளிநாடு போகிறதுனால அந்த கேப்பில் ஆளுநரை வைத்து சில விஷயம் பண்ணலாமான்னு பிஜேபி நினைக்கிறது இயற்கை, அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. மற்றவர்களை காட்டிலும் ஐயா ஐயா நம்ம ஆளுநர் நிறைய பண்ணுவார். அப்போ அந்த விஷயத்தை ஸ்பேஸை வந்து நிரப்பத்திற்காக ஏதாவது ஐடியா கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதுவும் மறுபடியும் நம்ம சொல்கிற மாதிரி இன்னும் உர்ஜிதமாகலை, இப்போதைக்கு பண்ண வேணாம் தான் சொல்லியிருக்காங்க. அதனால் ஆளுநர் டெல்லி பயணம் அப்படிங்கிறது ஆளுநருக்கு நெருக்கமானவர்கள் வட்டாரத்தில் கொஞ்சம் கிலி ஏற்படுத்தி என்னங்க அது இந்த மாதிரி ஆகி போச்சே, என்ன ஒன்று உங்களை மாற்றாமல் இருக்கணும்னா இதெல்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் மேலே ராஜ்யசபாவில் மெஜாரிட்டி இல்லை, ஏகப்பட்ட பிரச்சனை, பட்ஜெட்டு பிரச்சனை, இப்படி பிரச்சனை இருக்கும்போது ஏதாவது தேவையில்லாமல் நீங்கள் பண்ணீங்கன்னா, ஏன்னா ரொம்ப பெரிய பிரச்சனை ஆச்சுன்னா ஆளுநருக்கு என்ன வேணும்? அவருக்கு ஆளுநராக இருக்கணும். அதை தவிர வேறு ஏதாவது எய்ம் இருக்கா ஆளுநருக்கு? இல்லையே. அவர் என்ன தமிழ்நாட்டுக்கு சேவை பண்ணணும், தமிழ்நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும், தமிழ்நாடு தான் என்னுடைய வாழ்விடம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆளுநர் அப்படின்னு நீங்கள் நினச்சா நம்ம எதுவும் பண்ண முடியாது. அப்படி நீங்கள் நினைக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ ஆளுநருக்கு என்ன? ஆளுநர் மாளிகையில் அமைதியாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரியான சொகுசான வாழ்க்கை யாருக்குமே கிடைக்காது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் எப்படி யோசிப்பார்?
நேற்றைக்கு முன்தினம் அவர் பேசிய பேச்சு நீங்கள் பாருங்களேன். நேற்றுக்கு முன்தினம் காமராஜர் ஐயா காலத்தில் பொற்காலம், இது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவர் வந்து மதிய உணவு திட்டத்தை வந்து அரசாங்கம் மட்டும் அரசாங்க பணத்தை மட்டும் இல்லாமல் வெளியாள் பணத்தையும் வைத்து செய்தார் அதெல்லாம் சொல்கிறார். இன்னும் நினச்சிருந்தா பழைய ஆளுநராக இருந்தால் திமுக இன்னும் டேமேஜ் பண்ணியிருக்க முடியும். கள்ளச்சாராய விஷயத்தில் கூட கடைசி நேரத்தில் வேளாண் பல்கலைக்கழகத்தில் அவர் இருக்கார், அது முடிச்சுட்டு கள்ளக்குறிச்சி போனதா பிளான். இருக்கிற பத்து ஓட்டையும் கெடுத்துடாதீங்க, ஓட்டில் வந்து தேவையில்லாமல் திமுக மோதாதீங்கன்னு சொன்னதுனால தான் அவர் அமைதியாக இருந்தார். நிறைய விஷயங்கள் ஆம்ஸ்ட்ராங் மரணத்திலிருந்து ஏகப்பட்ட விஷயத்தில் இன்னைக்கு ஆளுநர் பழைய ஆளுநராக இருந்தால் அவரே ஸ்பாட்டுக்கு போய் அப்படிங்களா, ஆமாம் ஆமாம் ஆமாம்ல அப்படியா, ரொம்ப சட்டம் ஒழுங்கு மோசமாயிடுச்சு அப்படின்னு அவர் பேசுவார். முதல்ல பேசக்கூடிய நபர் தான். மேலிடம் அமைதியாக இருக்க சொன்னால் அமைதியாக இருக்கார். இப்போவும் மேலிடம் வேணாங்க, இப்போதைக்கு எதுவும் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. இப்போ கமலாலயத்தில் என்ன பேச்சுன்னா, அண்ணாமலை போகிற கேப்பில் ஆளுநர் நான் மே நான் அங்கே கேட்டுட்டு தயவில் கேட்டு ஐயா நான் இப்போ இனிமேல் என்னுடைய பர்ஃபார்மன்ஸை காட்டுறேன்னு சொன்னாலும் சொல்லுவார். அதனால் யார் தலைவராக வராரு, யார் வந்தாலும் இது பிரச்சனை வரும். கமலாலயத்தில் இருப்பவர்களுக்கு இப்போதைக்கு மாநில தலைவர் அண்ணாமலை ஆகட்டும் அவர் கூட இருக்கவங்களுக்கு ஆளுநரை பிடிக்கல. வெளிப்படையாக சொல்லணும்னா உள்ளுக்குள்ள ஒரு பெரிய புகைச்சல் ஓட்டிகிட்டு இருக்குது. ஆனால் மற்ற ஆளுங்களுக்கு ஆளுநரை பிடிக்குது, பரவாயில்ல ஆளுநர் நல்லா டஃப் கொடுத்துருந்தார், ஏன் பேசலன்னு அவங்க நினைக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆளுநர் அடுத்து ஏதாவது ஒரு ஒரு வார்த்தையை விட்டாருன்னா ஏகப்பட்ட வேலைகளுடன் தயாராக திமுக இருக்குது. கடந்த காலங்களில் ஆளுநரால் திமுக நன்றாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆளுநர் அப்படிங்கிறவருக்கான எதிர்ப்பு தமிழ்நாட்டில் எவ்வளவோ ஆளுநர்கள் இருந்திருக்கார்கள். சமீப காலத்தில் மிகப்பெரிய வெறுப்பை சம்பாதித்தவர் ஆர் என் ரவி தான். பன்வாரிலால் புரோஹித் கூட இருந்தார், அவர் ஆய்வெல்லாம் பண்ணார், அப்போல்லாம் கூட பெருசாக இல்லை. இவர் தமிழ்நாடு, தமிழகம், சனாதனம் ஏகப்பட்ட விஷயங்கள் இவர் பேச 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 இங்கே இருக்கவங்க ரொம்ப எரிச்சல் ஆகியிருக்காங்க. அதாவது நடுநிலையாளர் கூட என்னங்க ரொம்ப பேசுகிறார் இவர், காவிரி நீர் பிரச்சனை ஏகப்பட்ட பிரச்சனை வருது, இதுக்கெல்லாம் ஒரு பேச்சு பேச மாட்டுறாரு. ஆனால் மற்ற விஷயத்துக்கெல்லாம் இவர் கருத்து சொல்கிறாரு. பீகார்லேருந்து வந்து நமக்கு கிளாஸ் எடுக்கிறாரு. இப்படி பலவிதமான விஷயங்கள் இன்னும் கோப்புகளை வச்சிட்டு இருக்கிறது. அதிமுக அமைச்சரோட கோப்பை சைன் பண்ணால் வச்சது, அது வச்சிருந்து என்கிட்ட வரவே இல்லைன்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் சொன்னது, பேரறிவாளன் விஷயமாகட்டும் நிறைய விஷயங்கள். அப்புறம் ஒரு ஒரு இஸ்லாமியர் வந்து எங்கள் பரோலில் விட சொல்லி அது இவர் பண்ணாமல் உச்சநீதிமன்றம் விடிச்சு, உச்சநீதிமன்றமே என்னங்க நீங்கள் ஆளுநர் மாளிகையில் என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னதுக்கு பல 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 குட்டு அவமானங்களை சந்தித்தாலும் இந்த ஆளுநர் அப்படியே தான் இருக்கார். மறுபடியும் நான் சொல்கிறேன், வேறு என்ன கொள்கையாக இருக்க முடியும்? நான் மூச்சுக்கு முந்நூறு தூரம் வந்து நான் வந்து நேர்மையானவன், நான் வந்து மக்களுக்காக பாடுபடுபவன், எல்லாம் ரைட். ஆனால் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறது என்ன? அந்த ஆளுநர் பதவி அப்படிங்கிறதுக்காக உங்களை யார் வந்து உங்களை வந்து அனுப்பி வச்சாங்களோ அவங்களுக்கு ரொம்ப விசுவாசமாக இருக்கீங்க. மற்றவங்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு நடித்தால் கொடுக்கறதுக்கு மேலே நடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி வேலை தான் ஆளுநராக நினைக்கிறதா மக்கள் தான் சொல்கிறாங்க. மற்றபடி ஆளுநருக்கு இப்போதைக்கு எதுவும் பேசாதீங்க, மாட்டிக்காதீங்கன்னு மேலே சொன்ன மாதிரி தான் நிறையா தகவல் வருது. அதனால் மற்ற ஆளுநர் வந்து அதை முழுமையாக கேட்பாருன்னு தெரியல. ஏன்னா சில சமயம் உணர்ச்சிவசப்பட்டு அவரும் பேசிடுறாரு. மற்றபடி கொஞ்ச நாளைக்கு ஆளுநர் அமைதியாக இருப்பார். அப்படி இல்லை என்றால் ஏகப்பட்ட வேலைகள் தயாராக தான் இருக்குது. நீங்கள் திமுக தரப்பில் ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தில் தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு இத்தனை எம்பி இருக்காங்க, ராஜ்யசபா இதெல்லாம் வைத்துட்டு முதல்லயே இடி சிபிஐ வச்சு ரொம்ப டேமேஜ் பண்ண முடியல திமுக. அப்போ பண்ணியிருக்கணும், ஓரளவுக்கு தான் பண்ண முடிஞ்சது. இப்போ பண்ணாங்கன்னா பேக் ஃபயர் ஆயிரும், ஏன்னா மெஜாரிட்டி இல்லை. அதனால் திமுக ரொம்ப தெம்பாக தான் இருக்காங்க. ஆளுநர் ஏதாவது பேசினால் முதல்ல மாதிரி இல்லை, மூர்க்கத்தனமாக இன்னும் தாக்குவதற்கு திமுக ரெடி ஆயிடுச்சு. இந்த தகவல் தெரிஞ்சதுனால தான் டெல்லி இப்போ அமைதிக்காக சொல்லியிருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.